நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹாய் மக்களே, M CARS புதிய வரவு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா 2013, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வெறும் 60,000 தான் போதும். இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். லைஃப் டாக்ஸ் வண்டிக்கு இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. நாலு டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கு. ஒயிட் கலர்ல அது டீ போல அவ்வளோ அருமையா ஜம்முன்னு இருக்க வண்டி. ஓ ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டிங்க. நம்மகிட்ட லோ பட்ஜெட் எந்த வண்டி எடுத்தாலும் இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. எந்த ஷாப்ல இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம M CARS தராங்க. சொந்த வீடு சிபில் கொடுத்தா நம்ம தமிழ்நாடுல எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. அவுட்ல வண்டி பாருங்களே, audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குங்க. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. வண்டி ரேட்டை பத்தி வந்தீங்களே, 8,60,000 தான். ஆனால் ஃபைனான்ஸ் 8 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாம். 60,000 தான் போதும். இந்த வண்டி தாராளமா நீ தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை அழகு பக்கத்துல Maththur இடத்துல இருக்கு. நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க.